அவர் ஊழல்வாதி என்பதற்கு அவர் பணம் கட்டுறது சாட்சி. நீங்கள் நீதிமன்றமே தீர்ப்பு கொடுத்துட்டுது. சார், அவர் எங்கே வெளியில் வந்திருக்காரு? ஏதோ ஒரு கட்சி ஆரம்பித்தார், அவ்வளவுதான். ஒரு சம்பவம் நடந்து போச்சு, நடக்க முடியாத ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அந்த சம்பவத்திலிருந்து எழுபத்தி ரெண்டு நாட்கள் வீட்டை விட்டே வரல. இது வரைக்கும் எத்தனையோ கட்சி தலைவர் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு சம்பவம் நடைபெற்ற பிறகு அதை துணிந்து நின்று அதற்குண்டான தீர்வு காணுவது தான் ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவருடைய கடமையாக இருக்கும். ஆனால் கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒரு துயரமான சம்பவம் ஏற்பட்ட உடனே எழுபத்தி ரெண்டு நாட்கள் வெளியிலே வரல, ஆபீஸை மூடிட்டாங்க பாஞ்சு நாள், யாருமே கிடையாது, கட்சி இருக்குதா இல்லையாங்கிற நிலை ஏற்பட்டு விட்டது. இதுதான் நிலைமை, தமிழ்நாட்டுடைய நிலைமை. அந்த கட்சியுடைய நிலைமை அதுதான்.
சார், முதல்வர் தொடு முதல்வர்
ஏங்க, செல்லாத நோட்டுக்கு ஒரு செல்ல நோட்டு இருக்குது, செல்லுனா யாராவது பார்ப்பாங்களா? அது மாதிரி அவரை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? அது அவருக்கு செல்லாத நோட்டு மாதிரி.
முன்னாள் முதல்வர்
செல்லாத நோட்டுக்கு என்ன வேல்யூ இருக்குதோ அதே வேல்யூ தான் அவருக்கு.
ஆனால் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா இருக்கும்போது அவர்கள் ஆட்சியில் வந்து பெண் வேட்பாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இந்த
எங்களுக்கு அதே மாதிரி கொடுப்போம். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கட்சியும் கொடுக்குது, அந்த அடிப்படையில் கொடுப்போம். யாரை போட்டால் ஜெயிக்கும், யாரை போட்டால் பெண் வளர்ப்பு, எந்த இடத்துல எந்த தொகுதியில் பெண் வளர்ப்பு இன்னைக்கு வலிமையாக இருக்கின்றார்களோ அந்த இடத்துல பெண் வேட்பாளர் நிறுத்துவதற்கு எங்களுடைய இயக்கமும் முன்னோடியாக இருக்குது.